ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள், இந்த பார்வதியும் Kamrudinும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற அலப்பறைகள், ஐயோ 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 எப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேஸ் வந்து அசைனாக இருக்குது, ஆதிரைக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல, இந்த வீட்டில் விக்ரம் மட்டும்தான் லாயரா, அரோரா மட்டும்தான் லாயரா? எனக்கு புரியல, அதை நீங்கள் சொல்ல வேண்டும். ஓகே, ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது ரெண்டு கேஸ் மாதிரி தான் இருக்குது. ஒன்று ஆதிரை கேஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் நம்ம பார்வதி கேஸு, இவ்வளோதான். ஸோ நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மீதி அந்த மைக் இஷ்யூ எல்லாம் வரும் போல தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏற்கனவே பிக் பாஸ் வந்து பாலையும் முட்டையும் பிடுங்கி போனதுனால எல்லா கண்டஸ்டன்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க பார்க்க முடியுது. காலைல எழுந்துச்சு டீ காஃபி இல்லாதது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் நான் வந்து டீ விரும்பி டீ இல்லாமல் எனக்கு ஆரம்பித்தா அப்படின்னா எனக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லாமல் கூட இருந்துருவோம், ஆனால் டீ இல்லாமல் காலைல இருக்க முடியாது என்னால் அப்படிங்கிறது தான் நிதம் நிதர்சனமான உண்மை. ஸோ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரில, எனக்கு வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது அவங்களுடைய அந்த கிரேவிங்ஸ் வந்து இருக்கிறது. அது கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் வா வந்து தடவுடா, காலைல வாடா, வாக்கிங் போகலாமா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு திங்கு திங்குன்னு ஓடிச்சிங்க காலையில். சரி ஓடுறது ஓடிச்சிங்க, பேசாமல் ஓடி இருக்கணும், பேசிட்டு ஓடிச்சிங்க முதவிங்க. அப்புறம் அமித்தை கூப்பிட்டு வச்சு ஒரு தடவை சொல்கிறாரு, அப்புறம் திருப்பி எடுத்து போட்டு அப்படியே பிடிச்சி கட்டி பிடிச்சி திருப்பி விக்ரம் முன்னாடி வெறுப்பேற்றுறேன்ட்டு. எனக்கு ஒரு கேடுகட்ட ஒரு கேம், இப்படிப்பட்ட ஒரு கேம் ஆடி தான் நீங்கள் முன்னேறணுமா அப்படிங்கிறது தெரில. மக்களுக்கு அறிவு இல்லையாங்க, நிஜமாக சொல்கிறேன். இன்னமும் இந்த பார்வதி எதுவும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நிஜமாவே அறிவு தான் இல்லை, ஓப்பனாக சொல்லணும்னா. ஏன்னா ஒரு கேமராக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ பெரிய பூமராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். நல்ல விஷயம் பண்ணால் பாராட்டலாம், இது பண்ணவே மாட்றாங்க, கேடுகட்ட விஷயமா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது சரி அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க ரைட்டு, அது கூட ஏதோ ஒன்று ஒரு உணர்ச்சி, ஏதோ ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கிச்சு கிச்சா அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். கூப்பிட்டு வராங்க, உள்ளே கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு வந்த உடனே அமித் வந்து வாங்கம்மா மின்னல், வாமா மின்னல், வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி போயிட்டு தான் இருக்கீங்க தவிர எவனும் லிவிங் ஏரியாவுக்கு வந்து உள்ளே உட்கார மாட்டீங்க. அவ்வளோ காலில் விழாத வரையா கேட்குறாரு. இதில் வியானா வேறு, ட்ரெய்லர் அங்கிள் நீங்கள் யாரையும் கூப்பிட்டு மாட்டுறீங்க, நான் மட்டும் எதுக்கு கொஞ்சம் உட்காரணும், போங்க வெளியே அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன். அமித் வந்து கேப்டனா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டில் உட்காந்துருப்பாங்க, இங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க வாட்ச்மேனுக்கு. ஆ வாட்ச்மேன் ஒரு மீட்டிங் இருக்குது வரீங்களா அப்படின்னு கேட்பார் வாட்ச்மேன். வரங்க இருங்கங்க குளிச்சுட்டு இருக்கேன், எங்க எல்லாம் வந்துட்டாங்க கொஞ்சம் கேதர், அவங்க ஏன் இப்படி பேசுறீங்க இருக்குங்க அப்படின்ற மாதிரி இந்த வாட்ச்மேன் வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க தெரியுமா ஃப்ளாட்லலாம், பெரிய பெரிய ஃப்ளாட்டில். அந்த மாதிரி வாட்ச்மேன் வந்து ஒவ்வொரு மீட்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து மிகவும் தப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? ஒரு பக்கம் வந்து நம்ம ஜட்ஜாவும் அமித் தவிர வேறு யாரும் இல்லைன்றாங்க விக்ரம் சைடில். அதாவது விக்ரம் ஆ லாயரு, ஜட்ஜு வந்து அமித், இந்த மாதிரியே போயிட்டுருக்கு. நான் அது வரேன் அடுத்து. நான் லைவ்ல பார்த்துட்டு இருக்கேன், அதனால் திசை மாறிட்டேன், அதை மன்னிச்சுக்கோங்க. இவங்க வந்து கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் நிற்க வச்சு கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே மாட்டுறாங்க. என்ன தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னா, ரெண்டு பேரும் பேசக்கூடாது, இல்லாட்டி நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்றது. நாங்களாம் பேசாமல் இருக்க முடியாது பாரதி Kamrudin அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டோம், பேசாம வேணா வைங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளாரிட்டியான பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். சாண்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நான் சொல்ல மறந்த ரெண்டு பாயிண்ட் வந்து ரொம்ப பாயிண்ட் திவ்யாவுடைய பாயிண்ட் நம்ம இங்கே கன்சிடர் பண்ணிக்கணும். சூப்பராக சொன்னாங்க. அதாவது இங்கே யாருமே முக்கியம் கிடையாது, எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அந்தளவுக்கு க்ளோஸ் கிடையாது, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் இங்கே மைக் இருக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ரூல் பிரேக். இதை வந்து அவங்க பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஈவன் தோ சொல்லியும் அதை பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தோணுச்சு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உறுதி ஆயிடுச்சு. ஓகே, இவங்களுக்கு வந்து என்னதான் புத்திமதி சொன்னாலும் சரி இவங்களுக்கு வந்து புரியாது அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே வந்து புரிஞ்சிருச்சு. ஓகே, அவங்க ஒத்துக்க மாட்டானுங்க. ஏன் ஏஞ்சி திருப்பி வந்து எப்படி பேசாமல் இருக்குது, எப்படி பேசாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க. சரியா, ஒரு கட்டத்தில் நான் Kamrudin பாராட்டுறேன், அது எந்த கட்டம்னு சொல்கிறேன். எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யா பாயிண்ட் எல்லாம் வைக்கிறாங்க, அந்த மாதிரி நாங்கள் காஃபி இல்லாமல் இருக்கிறப்ப நீங்கள் பேசாமல் இருக்கணும்ன்ட்டு. சரி, அப்போ இன்னொன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்க வேலைகள் எல்லாத்தையும் நீங்கள் எழுத்து போட்டு செய்யணும், நீங்கள் ரெண்டே பேசிக்கோங்க, ஆனால் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு போய் நின்று பேசுகிறாங்க. அப்போ Kamrudin வந்து நல்ல பாயிண்ட் வந்து சொல்கிறான். அதாவது பார்வதி நீ நல்லா புரிஞ்சுக்கோ, இங்கே வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் இருப்போம், அது ஒரு கேமோட டைமென்ஷன் மாறும், ஆடியன்ஸ்க்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. கமருதீனுக்கு இருக்க அறிவு கூட அந்த பார்வதிக்கு இல்லை. அது செம கேம் ஒர்க் அவுட் ஆகும். ச்சே, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் பேசாம இருப்போம், ஆடியன்ஸ் ஓட்டு குத்துவான் பார்வதிக்கு கமருதீனுக்கும். அவன் உடனே எப்படா பேசாமல் இருக்கிறது, நம்ம ரெண்டு பேரும் பேச பேசணும், உன்கிட்ட பேசாம எப்படி கேடு கேட்டாவ. சரி என்ன பண்ணலாம், அப்போ வேலை பார்ப்போம். ரெண்டு பேரும் வேலை பார்க்குறியா? ஏய் வேணாண்டி, கஷ்டமா இருக்குண்டி ஒவ்வொரு வேலையும் பார்க்க. சீ பா அப்படின்ற மாதிரி, சரி வந்து தொலை, உன்னை இது பண்ண பாவத்துக்கு நானும் சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவகிட்ட போய் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அடுத்து இங்கே பாருங்க, பாத்திரம் போடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, பாத்திரம் போட தான் செய்வாங்க, பண்ண தான் செய்வாங்க. பார்வதி இது புரியல, நீ ஓ வீடு கிடையாது இது, பிக் பாஸ் ரூல்ஸ், இங்கே நீங்கள் அதெல்லாம் பண்ணணுங்க. என்னங்க நீங்கள் கேவலமா இல்லையா உங்களுக்குலாம்? சே, எவ்வளோ கேவலம் பாருங்க அது. இதில் உங்களுடைய பார்வை என்னங்கிறத சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருக்குது. அப்புறம் அமித் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க வந்து பேசி வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட மாட்டேன், நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன், அப்படின்னு சீனை போட்டார். கொஞ்ச நேரத்தில் பேசி தண்ணி தவிச்சிருச்சு, போய் குடிக்க போகிறார். கானா வினோத் கலாய்ச்சி விட்டார், இந்த மாதிரி சார் தண்ணி குடிக்கக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு. சரி, இது ஒன்று. அடுத்து ரெண்டு வாரமாக, ஒரு வாரம் பேச வேணாம், ரெண்டு வாரம் பேச வேணாம் பண்ணுங்க கானா வினோத் சொன்னார். ஆனால் எங்களுக்கு அது புரியுமா? கண்டிப்பாக புரியாது. புரிஞ்சாலும் அது புரிஞ்ச மாதிரி இவங்க காட்டிக்க போகிறது இல்லை, கேடு கெட்டதனமாக தான் பண்ண போகிறாங்க. சரி, ஆதிரை கேஸ் வருவோம். எஃப்ஜே மேட்ரு என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி நல்லா ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கடுத்து உடனே ஓடிட்டான், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு இது பண்ணுங்கன்னொடனே பிக் பாஸ் வந்து எடுக்கிறியாமா, எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் போடலையன்றார். எக்ஸ்ட்ரா தான் எதுவும் போடல சார், சரி வாங்க போகலாம் அப்படின்றார். பயந்துட்டாங்க, ஐயோ இந்த கேஸ் தோத்துட்டோம் நம்ம திருப்பி கெட்ட பேர் ஆயிரம்ட்டு. கரெக்டு தானே, வெளியே அப்படி தானே இருந்துச்சு. இந்த அம்மா தான் போய் எஃப்ஜே வேணாம் வேணாம்னு சொன்னாலும் இந்த அம்மா போய் உட்காந்து உட்காந்து பேசிட்டு இருந்தா அதனால தான் தூக்குனாங்க அடிக்கடி. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படி கிடையாது, இங்கே இன்னொரு ஆங்கிள் இருக்குது, பிக் பாஸ் மேலேயே கேஸ் இது ஆக்சுவலாக. அதான் பிக் பாஸ் கேட்குறாரு என்னம்மா அப்படின்ட்டு. உடனே அழுதவனே சரி விடு விடு, எப்படியும் நீ கிளாரிட்டி கொடுக்கணும்ல, அதை கொடுத்துரு, வந்தா எங்களுக்கு கண்டென்ட், போனால் உங்களுக்கு வந்து மரியாதை கேவலம் உனக்கு, பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து மோட்டிவேட் பண்ணி அனுப்புறாரு. இவங்க போய் லாயர்னு பார்த்தா இந்த சைடு வந்து வழக்காடு மன்றத்தில் வந்து லாயர் அரோரா தூக்குறான். யார் நம்ம ஆதிரை. அங்கே அவன் விக்ரம தூக்குறான். ஆனால் போடான்ற மாதிரி இருக்கு, திருப்பி இவங்க ரெண்டு பேர் தானா அப்படின்ற மாதிரி. அடுத்து அப்படியே கேமரா திருப்பினா இவன் வந்து உட்காந்துருக்கான். யார்? அமித் வந்து இந்த சைடு ஜட்ஜி, அங்கிட்டு சுபிக்ஷா ஜட்ஜி. சரி ஓகே அமித், சரி சுபிக்ஷா ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ரைட் ஓகேன்னு சொல்லி விட்டுறலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு குமாஸ்தாவும் இன்னொருத்தர் இருப்பாங்கள கூட, அது வந்து வினோத்தும் கமருதீனும் ரெண்டு பேரும் வந்து போயிருக்காங்க. இப்போ விக்ரம் வந்து ஒரு சிம்பிளாக ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டான். இங்கே பாரு ஆதிரை ஏதாவது வந்து அவனை பாயிண்ட் பாயிண்ட் அடிச்சானா நீ வந்து பதில் இல்லைனா நீ வந்து என்னை வந்து ஃபீல் கில்ட்டின்னு சொல்லிடு, நான் ஓகே அப்படின்னு சொல்லிடு, நான் வந்து அதை வச்சு அப்படியே பாயிண்ட்டை போட்டு எடுத்து தூக்கிறேன். ஏன்னா நம்ம அங்கே வார்த்தையை விட்டால் தான் அது பெரிய மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு வாதம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்கிறான். ஆமாம்மா எனக்கும் அதான் யோசிச்சேன், நானும் அது பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. ஸோ இதில் யார் ஜெயிப்பாங்க? எஃப்ஜே ஆதிரையா? எஃப்ஜேவோட கேமு அவன் ஆடணுன்றதுக்காக ஆதிரையோட கேமை டவுன் பண்ணி நான் தான் ஆதிரை மேலே வந்து ஃபீலிங்ஸ் இருக்குது எனக்கு தான் ஆதிரைக்கு தான் உனக்கு இல்லைன்ற மாதிரி கேஸை திருப்பி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் எஃப்ஜே அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுவாளா ஆதிரை? உங்களுடைய கருத்துக்கள்.